உன்னுடைய மாணாக்கன் ஹரிச்சந்திரன் அவன் நினைத்த ஒரு கடுகளான் போய் வாங்கத்தான் போகிறேன். நீ அங்கேயே இரு, உன்னை பிறகு வந்து சந்திக்கிறேன். வரண்டா வர. ஆமா, இப்போதே புறப்படுகிறேன். அயோத்தி மாநகரை சந்திக்கிறேன் ஹரிச்சந்திரன்.
நாய்க்காவலன் வார்த்தையா என்றுமே இல்லாமல் என்று எனது வலது பூஜை தோள்பட்டையானது துணையாக துடிக்கிறது.
ஐயா என்னங்க? ஆ யாரு யாரு உங்களுக்கா?
ஆமாண்டா.
ஆ ஆ
ஆகினால் யாராகிலும் பெரியோர் தரிசனம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
ஓ, எதுவே இல்லாத என்று உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தரிசனம் கிடைக்கும் போதுங்களா?
ஆமா,
தக்க மரியாதை கொடுத்து யாரா இருந்தாலும் நான் கொண்டு வரேன். நீங்க அமருங்க.
வருபவர் யாராக இருந்தாலும் தகுந்த மரியாதை கொடுத்து நடத்த வரணும்.
ஆ ஆகட்டும், சரி உட்காரு. ஆறாவது சலாம், ஆறாவது சலாம். ஏம்மா கடவுளே, சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். பாய் எங்கேயோ மாந்தோப்பு போய் யாரை ஏற்றுக்கிறாரு. வா பாய் காணங்க அச்சா போடலாங்க, உக்கால வேலை விட்டாங்க. எங்க மாந்தோப்பு ஏலம்? ஐயோ
ஜபித்து விடுவேன், ஜாக்கிரதை, ஜபித்து விடுவேன், உன்னை சாம்பலாக்கி விடுவேன்.
என்னது என்னங்க என்ன? ஐயோ அப்படின்னா நீங்க ஆள் யாருங்க?
நான் யார் என்று தெரியவில்லை, இன்னும் புரியல.
புரியலையே. ஆ என்ன நிமிட்டிக்கிற?
என்னடா என்னமும் புரியல.
என்னதான் நிமிடுறாரு? என்ன ரசத்துக்கு போடுற மிளகா?
இதுவா?
ஆ
ஓஹோ, உன்னுடைய கண்களுக்கு அப்படிதான் தெரியுதா?
சரி, அதை விட முதல்ல நீங்க ஆள் யாரா சொல்லுங்க.
ஏய், நான் தான் விஸ்வாமித்திர முனிவர், ராஜரிஷி, கோபத்தில மிகுந்தவர்.
ஆ அடடே, கேள் யாரு நீங்க தானுங்களா? ஐயா கேள்விப்பட்டேன் ஏற்கனவே, ஆனா பார்த்தது இன்று தான்.
உம்
ஏன் இவ்வளோ தொலைவு?
மன்னரை சந்திக்க வேண்டும், ஹரிச்சந்திரனை.
யார் எங்க ஐயாவை பார்க்க இவ்வளோ தானே? சற்று நேரம் வெளியே நில்லுங்க, சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம்
ஏய், என்னடா கோட்டையிலே பேரிரைச்சல்?
ஐயா நீங்க சொன்னபடி பெரிய ஒரு தரிசனம் கிடைக்கும் போது சொன்னீங்கல்ல, அப்படிப்பட்ட பெரிய ஒரு மகானே வந்திருக்காங்க.
ஆமா, யாரா?
கோபத்தில் மிக சிறந்தவர் அவர் தாங்க விசூராரு.
விசூராரா? விசூராரா மானாந்தியாரா?
ஐயோ விஸ்வாமித்திர முனிவர்.
விஸ்வாமித்திர மகரிஷி.
ஆமாங்க ஐயா.
ஏய், கோபத்திலே தலை சென்றவர்.
ஆ அதை விழுப்புரத்தில் இருக்கிறாரு.
அவர் எங்க இருக்கிறார்?
பஸ் விட்டு அவர் ஐயா ரோல் போட்டுக்கிறாரு, வெளியே நிற்கிறாருங்க.
கோட்டையின் வாயிற்படி வெளிப்புறத்தில் இருக்கிறார்.
ஆமா.
சரி, நாம் இருவருமாக எதிர்ச்சென்று தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வரலாம்.
ஆ ஆ வாங்க.
சுவாமி வாருங்கள், வாருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
ஆஹா,
மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை தேர்கனையே.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை ஏற்கனையே.
இது இந்த பணிவுதான் தேவை.
ஓடருமாமரை உணர்ந்த நல்லி நீதான், மாதருமாமலை குணகடல் நீதான், மூ உலகோத்திகளும் மூ உலகோத்திகளும் மோன பிரதாபா.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை தேர்கணையே.
சுவாமி, இந்த அயோத்தியமா நகரை நாடி இந்த ஹரிச்சந்திரனை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். தங்களுடைய பாதம் இந்த நாட்டிலேயே படுவதற்கு நான் எத்துணை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் சுவாமி. எந்த தேவை பையனோ அறிவேணி, இணையடி தரிசனம் நான் வரவேணி.
எந்தெந்தவ பயனோ அறியேனே, இறையடி தரிசனம் தான் மறவேனே.
அந்த பாசங்கள் அருத்த சீமானே,
அந்த பாசங்களை அறுத்த சீமானே,
அந்த பாசங்கள் அருத்த சீமானே, அந்த பரமசிவனை என்றும் புசிக்கும் குமாரி.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை ஏற்கனையே.
தங்களுடைய பாதாறு வினலுக்கு இந்த அயோத்திமான நகரை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் அநேக கூடிய நமஸ்காரம் சுவாமி.
தீர்காயுசு தீர்காயுசு. ஆஹா, என்ன குணம், என்ன தயை! சக்கரவர்த்தி என்றால் உங்கள் அல்லவா சொல்ல வேண்டும். ஆஹா, உத்தம குணமாகிய சூரிய குல மன்னல்லவா தாங்கள். உங்கள் பெருமை நான் சொல்ல வேண்டுமா? வாழி வாழி உடுந்த செங்கோல்.
உங்களை நல்லா இருந்தால் அதுவே போதும் சுவாமி. இருந்த போதிலும் இந்த அயோத்திமான நகரை நாடி இந்த ஹரிச்சந்திரனை தேடி ஓடோடி வந்ததன் காரணம் என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா?
காரணம் இருக்கிறது, எடுத்து சொல்லத்தானே போகிறேன்.
அப்படியா?
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக சுவாமி?
ஹரிச்சந்திரா, தினகர குலதீபா, உன்னை தேடி வந்த விதத்தை கூறி மகிழ செய்வா. தினகர குலதீபா,
தினகர குலதீபா, உன்னை தேடி வந்த வகையை கூடி மகிழச் செய்வாய் தினகர குலதீபா.
மண் உலகில் எனக்கு மகம் புரிந்திட எண்ணும்,
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிந்திட எண்ணோ,
மண் உலகில் எனக்கு புரிந்திட எண்ணும் புண்ணியமே தயவு செய்து சகாயம் பண்ணும் பூபதியே அதற்கு பொருள் தர வேண்டும். தினகர குலதீபா, ஹரிச்சந்திரா, இந்த மண்ணுலகத்திலே நான் ஒரு யாகம் செய்வதாக சபதம் செய்து விட்டேன்.
சுவாமி,
யாரு நீங்க? ஓ, அதற்காக நாங்க என்ன செய்ய வேண்டாம்?
அந்த யாகம் செய்வதற்கு கொஞ்சம் பொன் தேவைப்படுகிறது.
ஆ
அதை உம்மிடம் பெற்று போகலாம் என்றே வந்திருக்கிறேன்.
ஏக
சுவாமி, நீங்கள் கானகத்திலே பெருத்ததோர் யாகம் செய்ய போகிறீர். அந்த யாகமானது உலகம் நன்மை பெறவும் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் நலமோடு இருப்பதற்காகவே யாகம் செய்ய போகிறேன்.
ஆ,
அந்த யாகத்திற்கு சிறிதளவு பொன் தேவைப்படுகிறதா?
உண்மைதான், உண்மைதான்.
அதை நான் கொடுக்க வேண்டுமா? சுவாமி, அந்த யாகத்திற்கு நான் உதவி செய்கிறேன் என்றால் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஆகினால் உங்களுக்கு எவ்வளவு பொன் தேவைப்படுகிறது கூறுங்கள் சுவாமி.
கேட்கலாமா?
தாராளமாக
கரையின் மீதில் ஒருவன் கவுண்டினை அரித்திட, கரையின் மீதில் ஒருவன் கவுண்டினை அரித்திட, கால் வரை மதிக்கும் ககன ஜாதகம் தந்திட, பெரிய மனது வைத்துவே உம்மிட இந்த பெரிய ராஜசபை மெச்சிட.
தினகர குலதீபா.
ஹரிச்சந்திரா, எனக்கு வேண்டிய பொன் எவ்வளவு தெரியுமா?
சுவாமி. எவ்வளவு
ஒரு வட்டப்பாறை. அந்த வட்டை பாறை மீது பலகொண்ட ஒரு கருத்து யானை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தி அந்த யானையின் மீது பலகொண்ட ஒரு வாழ்வினை கொண்டு வந்து அதன் மீது நிறுத்த வேண்டும்.
ஓஹோ.
அப்படி நிறுத்தி அவன் கரத்திலே வெள்ளி கொண்டு கொடுத்து அது ஒரு மாணிக்க கல்லை வைத்து அவன் பலம் கொண்டு மட்டும் அதை சுயத்து உயிரை வீசெறிந்தால் அது எவ்வளவு உயரம் போய் கீழே விழுந்து எழும்புகிறதோ அவ்வளவு பொன் தேவைப்படுகிறது என்னுடைய யாகத்திற்கு.
ஆ ஆ ஆ ஆ
சுவாமி? நீங்கள் பொன் வேண்டும் என கேட்டீர். ஆனால் என்னால் எங்கு கொடுத்து உதவாத அளவிற்கு பொன்னை கேட்டுவிடுவோடு நினைத்துக் கொள்கிறேன். சாதாரணம் இவ்வளவுதானே? அந்த பொன்னை நானே தருகின்றேன்.
அப்படியா?
டேய், அரசாங்க கஜானாவை திறந்து
ஆகட்டும்,
ஆமாம், இதை கொண்டு வர.
விரைவில் அந்த பொன்னை கொண்டு வா.
நீ கொடுப்பாய் என்றுதான் உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
சுவாமி, நிச்சயமாக தருகிறேன், கவலையே வேண்டாம் சுவாமி.
ஏற்பாடு.
நீங்கள் கேட்ட பிரகாரம் நீங்கள் கேட்ட பொன்னை இதோ தடையில்லாமல் கொண்டு வந்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ளுமீ,
ஆஹா,
பெற்றுக்கொள்ளும் பெருமை சேர் முனியே பெற்றுக்கொள்.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவீர்.
முற்றுமே தூரத்து மோன ஜோதியே,
முற்றுமே துறந்த போன ஜோதியே,
முற்றுமே தூரத்து மோன ஜோதியே பெற்றுக்கொள்.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவீ.
சுவாமி, ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் நாம் உறங்கும் தருவாயில் அவன் இறந்து விட்டதாகவே நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆயினால் அவன் விழித்து பார்த்தால்தான் நாம் உயிரோடு இருக்கின்றோமா அல்லது இறந்து விட்டோமா என்ற சந்தேகமே தீருமா? அப்படி இருக்கும் பொழுது நாம் உயிரோடு இருக்கும் தருவாயில் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். ஆனால் கேட்டதை இல்லையினால் தர தர மறுப்புரைக்கவே கூடாது. ஆகினால் தான் நீங்கள் கேட்ட பிரகாரம் நீங்கள் கேட்ட பொண்ணை தடையில்லாமல் தந்திருக்கிறேன். இந்த பொண்ணை எடுத்து சென்று சீர்மகும் தனக்கு சிலவிடாத தங்கும்,
அப்படியா
சீர்மகும் தனக்கு சிலவிடாத தங்கும் சேர்த்து வைப்பதால் வரும் ஏவில்லைக்கும், சேர்த்து வைப்பதால் வரும் ஏவில்லைக்கும் பெற்று கொள்ளும்.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவீ.
சுவாமி, நீங்கள் கேட்ட பிரகாரம் நீங்கள் கேட்ட பொண்ணை தடையில்லாமல் தந்திருக்கிறேன்.
ஹரிச்சந்திரா,
விரைவில் எடுத்துச் சென்று யாகத்தை செய்து உலக மக்களை காப்பாற்ற உங்களுடைய கடமை சுவாமி.
அப்படியே ஆகட்டும்.
பூஜையை தொடங்குங்க சுவாமி.
ஏ ஹரிச்சந்திரா, ஆனால் ஒன்று,
சுவாமி, ஆனால் என்றால் அளவு கடந்த சந்தேகம் அல்லவா பிறந்திருக்கிறது. என்ன சுவாமி?
நான் செய்யக்கூடிய யாகத்திற்கு முகூர்த்த நாள் குறிப்பிடவில்லை.
ஓ
அந்த முகூர்த்த நாள் குறிப்பிட்டு வரும் வரை இந்த பொன் மீண்டும் உம்மிடமே இருக்கட்டும். பிறகு வந்து நான் பெற்றுக் கொள்கிறேன். அது மட்டுமில்லை, நான் யாகம் செய்ய வேண்டிய இடம் காணகம். அங்கே கள்வர் கூட்டம் அதிகமாக இருக்கிறது.
ஓஹோ,
அது யாராவது களவாடி விட்டால் நான் என்ன செய்வது?
ஆமா ஆமாங்க.
யாகம் தடைப்படும். ஆகையால் மீண்டும் குறிப்பிட்டு அதன் பிறகு வருகிறேன், அதை பெற்றுக் கொள்ளுகிறேன்.
ஆ
சுவாமி, நீங்களோ கானகத்திலே வசிக்கக்கூடியவர்கள். கானகத்திலே பல கல்வர் கூட்டம் நடமாடும். ஆகினால் இந்த பொண்ணை உங்களால் பாதுகாக்க முடியாது. யாகத்திற்கு முகத்தினாலை குறிப்பிட்டு பிறகு வந்து பொண்ணை கேட்கிறேன்.
உண்மைதான், அப்போது பெற்றுக் கொள்ளுகிறேன்.
அப்பொழுது கொடுத்தால் போதும் என்று உரைக்கிறேன். சுவாமி, நீங்கள் உரைத்த பிரகாரமே இந்த அயோத்திமா நகரில் விஸ்வாமித்திர மாலை என ஒரு மாலை ஏற்பாடு செய்து அரசாங்க செம்முறை பணி செய்து இதை நான் பாதுகாத்து வருகிறேன். நீங்கள் எப்பொழுது வந்து கேட்கிறீர்களோ அப்பொழுது தடையில்லாமல் தருகிறேன் சுவாமி.
ஹரிச்சந்திரா, முகூர்த்த நாள் குறிப்பிட்ட உடனே வருவேன்.
சுவாமி,
எனக்கென்று கொடுத்த பொண்ணு அப்படியே இருக்க வேண்டும்.
ஐயா
இதை திருப்பி அப்படியே கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான்.
நாங்க கொடுத்த வாக்கை எப்பவுமே காப்பாற்றுவோங்க, மாற்றம் கிடையாது.
தெரிந்துதானே வந்திருக்கிறேன்.
ஆ நல்லது.
வரட்டுமா? வருகிறேன்.
ஏய் பார்த்தனையா, விஸ்வாமித்திர மகமுனிவர் இந்த பொண்ணை நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
ஆகினார் நான் உரைத்த பிரகாரமே விஸ்வாமித்திர மாலையில் ஒரு மாலை ஏற்பாடு செய்து அதை பத்திரமாக பாதுகாத்துவானா?
ஆ நல்லது.
என்ன ஆச்சரியம் அது! நான் கேட்டது கொஞ்சமா லேசான பொருளா? நான் கேட்டபடியே கொடுத்து விட்டாலே ஹரிச்சந்திரன். ஆமாம், இவரை நான் பொய்யனாக்க வேண்டுமே. என்ன செய்வது? ஓ, இப்போது அழைக்கிறேன் தேவர்களை. ஏ தேவர்களே, நீங்கள் அனைவரும் இப்போது என்ன செய்வது தெரியுமா? காட்டில் வாழும் மிருகங்களாக வர வேண்டும். இந்த நாட்டில் இட வேண்டிய பயிர்களை அடித்து அதை செய்யுங்கள். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள்.
ஏய், மகாமுனிவர் உரைத்த பிரகாரமே பொன்னை பாதுகாப்பதற்கு தகுந்த வேலை முடிந்து விட்டது.
ஐயா. ஆ ஆமாங்க, ஆமா ஐயா.
இருந்தாலும்.